சமீபத்தில் ராஸ்டெக்கோட அஃபீஷியல்ஸ் நமக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடோட நாசிக் ஃபெசிலிட்டியில் வச்சு எஸ்யூ ஃபிஃப்டி செவன்ஸை மேனுஃபேக்சர் பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இதற்கு முன்னாடி நம்ம ஏகப்பட்ட ரஷ்ய போர் விமானங்களை இந்தியாவில் வச்சு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலமாக மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம். மிக் டுவெண்ட்டி ஒன்ல ஆரம்பித்து இப்போ சமீபத்தில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ அப்படின்ற விமானம் வரைக்கும் எல்லாத்தையுமே டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி மூலமாக இந்தியாவில் தான் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி சமீபத்தில் நம்ம மேனுஃபேக்சர் பண்ண சூ தேர்ட்டி எம்கேஐஸில் பயன்படுத்தின எல்லா தொழில்நுட்பமும் சிமிலராக தான் இருக்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு அப்படின்ற ஒரு செய்தியை ராஸ்டெக் அஃபீஷியல் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப் the shelf Su fifty செவனை வாங்காமல் சூ ஃபிஃப்டி செவன் எம்கேஐ வேரியண்ட்டை இந்தியாவில் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதுசாக நீங்கள் ஒரு ஃபெசிலிட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஏற்கனவே சூ தேர்ட்டி எம்கேஎஸை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு நீங்கள் வச்சிருக்க ஃபெசிலிட்டியில் இருக்கிற மெஷினரிஸே போதுமானது. ஸோ எதையுமே நீங்கள் புதுசாக பண்ண வேணாம். உங்களோட பழைய ஃபெசிலிட்டியில் வச்சே நீங்கள் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை மேனுஃபேக்சர் பண்ணலாம். அப்படி மேனுஃபேக்சர் பண்ணுற எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்கு நாங்கள் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்குறோம். ஸோ ஃப்யூச்சரில் ஏதாவது வெப்பன்ஸை நீங்கள் அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அதை நீங்கள் தாராளமாக பண்ண முடியும். எங்ககிட்ட வந்து நிற்கணுன்ற அவசியம் கிடையாது. அண்ட் இப்போ இருக்கக்கூடிய ஆர்டர்ஸை தாண்டி ஃப்யூச்சரில் ஏதாவது உங்களுக்கு ஒரு ஆர்டர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்களே உங்களோட விமானத்தை மேனுஃபேக்சர் பண்ணிக்கலாம். சில குரூஷியல் பாகங்களை மட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் என்ஜின் மாதிரியோ இல்லை அதில் இருக்கக்கூடிய ஒரு சில சிஸ்டம்ஸ் மாதிரியோ சில சில பாகங்கள் மட்டும் நேரடியாக ரஷ்யாவிலேருந்து இம்போர்ட் ஆகும். மற்றபடி முழு ஏர்கிராஃப்டையும் நீங்கள் தான் மேனுஃபேக்சர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு செய்தியை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சுக்காய் சூ தேர்ட்டி எம்கேஎஸை பற்றி நமக்கு தெரியும். இதை நம்ம இரநூத்தி இருபது விமானங்களை இந்தியாவில் வச்சு தான் மேனுஃபேக்சர் பண்ணோம். ஆரம்பத்தில் இது ஒரு முழுக்க முழுக்க ரஷ்ய போர் விமானமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு சூப்பர் சுக்காய் ப்ரோக்ராம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ரஷ்ய போர் விமானமே கிடையாது, அது ஒரு இந்திய போர் விமானமாக மாறிடுச்சு. ஏன்னா என்ஜினில் ஆரம்பித்து ஏர் ஃப்ரேம், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏவியானிக்ஸ், ஃப்ளை பை ஒயர், வெப்பன்ஸ்னு எல்லாத்தையுமே இண்டிஜினியஸாக மாற்றிட்டோம். இன்னைக்கு தேதிக்கு நம்ம சூப்பர் சுக்காய் ப்ரோக்ராமில் சுக்காய் சூ தேர்ட்டி எம்கேஎஸை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அதில் ஒரு பர்சன்ட் கூட ரஷ்யன் டெக்னாலஜி இருக்காது, முழுக்க முழுக்க இந்தியன் டெக்னாலஜியாக இருக்கும். ஒரு பர்சன்ட் அப்படின்றது சர்க்காசமாக சொல்கிறேன். அஃப்கோர்ஸ் சில ரஷ்ய தொழில்நுட்பங்கள் இருக்கும், பட் அது ஒரு ரஷ்ய விமானமாகவே கருதப்படாது, அது ஒரு இந்திய விமானமாக தான் கருதப்படும். ஏன்னா முழுக்க முழுக்க அதை இந்தியாவில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுவோம். ஸோ அப்படிப்பட்ட நிலைமை சூ தேர்ட்டிஸுக்கு இன்றைக்கி வந்திருக்கு அப்படின்றப்ப எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்கும் நாங்கள் அந்த ஆப்ஷன் தரோம் அப்படின்றத ரஷ்யர்கள் சொல்கிறாங்க. என்னடா ஃபிஃப்த்து ஜென் அப்படின்றது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு மெக்கானிசம் ஆச்சு. அமெரிக்கன்ஸ் அவங்களோட ஃபிஃப்த்து ஜென் ஃபைட்டர் ஜெட்டை நேட்டோ நாடுகளுக்கு சில நாடுகளுக்கு கொடுக்கல. ஆனால் ரஷ்யா ஏன் அவங்களோட ஃபிஃப்த்து ஜென் ஃபைட்டர் ஜெட்டை நமக்கு இப்படி கொடுக்குறாங்க டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்டாரிக்காக ரஷ்யர்களும் நம்மளும் ரொம்பவே நட்பு நாடுகளாக இருந்திருக்கோம். என்றைக்குமே இந்தியா ரஷ்யர்களை கைவிட்டது கிடையாது. ஆர் இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப்பை மிஸ்யூஸ் பண்ணது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா ஏர்கிராஃப்ட் கேரியர் டீலில் ரஷ்யர்கள் நம்மளை மிஸ்யூஸ் பண்ணாங்க. அந்த டீலில் நமக்கு பலாயிரம் கோடி நட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம எந்த வகையிலையும் ரஷ்யர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நட்டத்தை ஏற்படுத்தினது கிடையாது. ஸோ இது ரஷ்யர்களுக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்தியா வளர்ந்து வரக்கூடிய ஒரு பொருளாதாரம், ரஷ்யா சீனா கிட்ட எவ்வளோ டிபெண்ட்டாக இருக்காங்க அப்படின்றது தெரியும். பட் என்னதான் டிபெண்ட்டாக இருந்தாலும் பார்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யர்களும் சீனர்களும் அவங்களோட ஆயுதங்களை குமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னைக்கா இருந்தாலும் சீனர்களை முழுமையாக நம்ப முடியாது. ஸோ சீனர்களுக்கு செக் வைக்கிற மாதிரி இந்தியா வளர்ந்து வந்துச்சு அப்படின்னா அது நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதாவது சைனீஸ் கூட நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை பண்ணிட்டு கூடுதலாக அந்த பேலன்ஸை ஏற்படுத்துறதுக்கு இந்தியா மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நாடோட நம்ம ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம் அப்படின்னா இந்த மூணு நாடும் செக்ஸ் அண்ட் பேலன்சஸோடு இருக்கும். அதாவது இந்த ட்ரையாங்கிள் ஆஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது மூணு நாடும் பவர்ஃபுல்லான அட்வான்டேஜஸான பொசிஷனில் இருந்தால் மட்டும்தான் இருக்கும். இப்போ நீங்கள் நேட்டோவையோ இல்லை யூகே யூஎஸ் ரிலேஷன்ஷிப்பையோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் யூஎஸ் மட்டும்தான் பவர்ஃபுல்லான பொசிஷனில் இருக்குது, யூகேக்கு சுத்தமாக பவரே கிடையாது. இருந்தாலும் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்தியாவும் ரஷ்யாவும் சீனாவும் ஒரு கூட்டமைப்புக்குள்ளே போக முடியாது. ஏன்னா ஒன்ஸ் இந்த மூணு கண்ட்ரியில் ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு பவர் இறங்கிருச்சு அப்படின்னா இன்னொரு கண்ட்ரி அதை அட்வான்டேஜஸாக எடுத்துக்கிட்டு காய்களை நகர்த்த ஆரம்பிக்கும். ஸோ இந்த மூணு கண்ட்ரியோட ட்ரையாங்கிள் ரிலேஷன்ஷிப் நிலச்சி நிற்கணும் அப்படின்னா மூணு கண்ட்ரியுமே ஒரு அட்வான்டேஜஸான பொசிஷனில் இருந்தாகணும். ஒரு கண்ட்ரி Research அண்ட் டெவலப்மெண்ட்டில் சுப்பீரியராக இருக்கணும், இன்னொரு கண்ட்ரி ரிசோர்ஸில் சுப்பீரியராக இருக்கணும், இன்னொரு கண்ட்ரி பணத்தில் சுப்பீரியராக இருக்கணும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் மூணு கண்ட்ரிஸும் செக்ஸ் அண்ட் பேலன்சஸோடு இருந்தால் மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப் நகர்ந்து போகும். ஸோ இதை நல்லா உணர்ந்த ரஷ்யா இந்தியாவுக்கு ஒரு தீராத டிஃபென்ஸ் பார்ட்னராக இப்போ கரண்ட்டாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யர்கள் நமக்கு டிஃபென்ஸ் ரிலேட்டடாக தான் மிகப்பெரிய அளவில் உதவிகளை செய்ய முடியும். இப்போது எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பெருசாக ரஷ்யர்களால் நமக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா ரஷ்யர்கள்கிட்ட பணம் இல்லை. ஆனால் ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் அப்படி கிடையாது. அவங்ககிட்ட இருக்கிற பணம் எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் புல்லட் ட்ரெயினில் எண்பது பர்சன்டேஜ் ஃபண்டிங்கை பண்ணுறது ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் தான். அண்ட் அந்த டெக்னாலஜியை கொடுக்குறதும் ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் தான். இந்த எண்பது பர்சன்டேஜ் ஃபண்டிங் அவங்க பண்ணுறாங்க இல்லையா, இதை நாற்பது வருஷம் கழிச்சு நம்ம திருப்பி கொடுத்தா போதும். இந்த மாதிரி ஏகப்பட்ட லோன்ஸை ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் நமக்கு லோ இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் என்ன நினைக்கிறாங்க, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, இந்த பணத்தை இந்தியா மாதிரி வளர்ந்து வரக்கூடிய ஒரு நாடுகிட்ட நான் கொடுத்தேன், அதுவும் லோ இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்தேன் அப்படின்னா நாளைக்கு இந்த நாடு வளர்ந்து வந்து எனக்கு உதவி செய்யும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அவங்க செயல்படுறாங்க. அந்த மாதிரி ரஷ்யர்கள் நம்ம கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிறதுலே பிரம்மாஸ்திரம் என்ன? Military equipments, hitech military equipments, இது எல்லாத்தையும் நம்ம கொடுக்கறது தான். ஸோ அதனால தான் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் என்னதான் அவங்களோட க்ரௌன் ஜுவலாக இருந்தாலும் இந்தியாவில் வச்சு நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுங்கள், எல்லா டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரையும் கொடுக்குறோம், உங்களுக்கு தேவையான என்ஜினை போட்டு கொடுக்குறோம், உங்களுக்கு தேவையான எல்லா superior technology including hypersonic missile R thirty seven M வரைக்கும் நீங்கள் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆஃபரை கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை நம்ம நழுவ விடக்கூடாது. இந்த ஆஃபரை நழுவ விட்டோம் அப்படின்னா எண்ணி பத்து வருஷம் கழித்து ஒரு யூடியூபர் யூடியூப்பில் உட்காந்து இந்தியா பண்ண படுமுட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ மேக் பண்ணுவாங்க. அந்த வீடியோவில் எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட டீலை மிஸ் பண்ணது வரும். எப்படி போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம் நண்பர்களே. எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட டீல் வந்து இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இந்த டீலை எப்படியாவது எடுத்து டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக ஒரு ஃபிஃப்த் ஜென் ஏர்கிராஃப்டை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி அதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தி ஏஎம்சிஏ ப்ரோக்ராமை ஃபிஃப்த்து ஜென்லேருந்து சிக்ஸ்த்து ஜென்னுக்கு கொண்டு போகலாம். இன்றைக்கி அந்த ஜெட் ஒரு five point five generation aircraft அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஏன் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டாக அது இருக்கணும்? சிக்ஸ்த்து ஜென்னுக்கே அதை கொண்டு போகலாம். ஸோ எப்படி போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். இதை பற்றி நான் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.